உங்களுக்கு கிணத்துக்கடவு ஏரியாவில் 1.5 ஏக்கர் தென்னந்தோப்பு, அருமையான தனி வீடு. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற மாதிரி தனி வீடுங்க, தனி போரு, தனி கிணறு, தனி சர்வீஸோடு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல தண்ணீர் வசதி இருக்கிற ஏரியாவில் தென்னந்தோப்பு உங்களுக்கு சேலுக்கு கொண்டு வந்துருக்கோங்க. நீங்கள் கிணத்துக்கடவு ஏரியாவில் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கு அருமையான தோப்புங்க. பாருங்க, கிணறு வந்து உங்களுக்கு செப்பரேட்டாக வந்துடுது. கிணறு மேல் கிணறாக இருக்குதுங்க, கொஞ்சம் ஆழப்படுத்திக்கணும். போர் வந்து தனி போர், நல்ல தண்ணீர் வசதியோடு இருக்கக்கூடிய ஒரு சூப்பரான தனி போர். சர்வீஸ் வந்து ஃப்ரீ இபி சர்வீஸுங்க. 5 HP free EB service வந்துடுது. தனி போர் எல்லாமே செப்பரேட்டாக வந்துடுது. வீட்டுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒர்க் நடந்துட்டு இருக்குது பாருங்கள். நல்ல நீட்டான வீட்டோட அமைஞ்சிருக்கிற சூப்பரான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோம். தோப்புக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்ல செம்மண் காடுங்க. அருமையான அளவான வயசு நாட்டுக்கு தகுந்த மரங்கள், எல்லா மரங்களுமே வந்து நல்லபடியாக காப்பு இருக்குதுங்க. சூப்பரான காப்பு தோப்போடு அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு அருமையான தென்னந்தோப்பு. கிணத்துக்கடவு பொள்ளாச்சி மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கமாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், இடத்த பாருங்கள். இதே மாதிரி பதிவுகளுக்கு நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா தான் நம்மளோட பதிவுகள் உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். ரேட் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் 1.25 ரூபா கேட்குறாங்க. மெயினுக்கு பக்கத்தில் இருக்கங்காட்டி, வீட்டோடு இருக்கங்காட்டி கம்யூனி பேசிக்கல நேரில் வந்து பாருங்கள்.